ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kovilpatti கொண்டு வந்துருக்கலாம்ல, என்ன கொண்டு வந்தீங்க? ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று திமுக ஆளுங்கட்சி, இதே அம்மா தான், இந்த அக்கா தான் அமைச்சர். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் நான் கோவில்பட்டிக்கு என்ன செஞ்சேன்னு ஒரு மேடையில் என் கூட வந்து பேசட்டும், நானும் மேடையில் பேசிக்கிட்டேன். என்ன பேசாமல் இருக்கு எதுக்கும்? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்னுல இருந்து அவங்க ஆட்சியில், அதை விட்டுருங்க. இப்போ பத இப்போ இருபத்தொன்னுல ஆட்சி வந்துட்டீங்கல்ல, இப்போ நீங்கள் தான் அமைச்சர், போதா குறைக்கு ஒன்றுக்கு ரெண்டு அமைச்சர். நம்ம மாவட்டத்தில் கோவில்பட்டி தொகுதிக்கு என்ன செஞ்சீங்க? இவ்வளவும் செய்யாமல் வாய்களை என்ன கோவில்பட்டி மக்கள் என்ன எழுச்சி வாய்களா உங்களுக்கு ஓட்டு போட்டு திரும்பி ஜெயிக்க வைக்க என்ன செஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு நானும் ஒரே மேடையில் சந்திக்க தயார். இப்போ நான் எம்எல்ஏ ஃபண்டை வச்சு, பிறகு எனக்குள்ள பழக்க வழக்கத்தை வச்சு, அதிகாரிகளை வச்சு இப்போ மூணு வருஷமா என்ன முடியுமோ சாதிச்சிருக்கேன். அது மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஆளுங்கட்சியாக அதிகாரத்துக்கு வந்த பிறகு இப்போ நான் ஒரு நீண்ட நாள் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்களே, கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் வேணும்னு இருக்கான். நானும் சட்டமன்றத்திலே பேசினேன், கன்னி பேச்சிலே முதல் பேச்சிலே நான் அதை பேசினேன். பேசினா தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன், தொடர்ந்து அந்த கோரிக்கை வலியுறுத்திட்டு இருக்கேன். முதலமைச்சரும் கடிதம் எழுதியிருக்கேன். முதலமைச்சரும் பத்து கோரிக்கை கேட்டார்கள் தொகுதியில் சாதிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக கிடப்புல கிடக்கின்ற திட்டங்களுக்கு வேணும்னு நான் சொல்லி இந்த திருவாங்கட பொற்காலம் ஒன்று, உப்பத்தூரில் சாத்தூர் அந்த தாலுகா தொகுதியில் உள்ளது, அருப்புக்கோட்டை தொகுதியில் உள்ளதை பகுதியை இணைச்சு இந்த மூணு தொகுதியை எங்கள் மாவட்டத்தில் மூணு தொகுதிக்கு ரெண்டு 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 தொகுதிக்கு ஒரு மாவட்டம் இல்லையா, பெரம்பலூர் அரியலூர்ல ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான். எங்களுக்கு அதை விட அதிகமாக இருக்குது, மூணு வேணும்னு கோரிக்கை இன்றைக்கி வாய்து இருக்குல்லையா. இந்த அமைச்சருக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக சவால் விடுறேன், கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் உருவாக்கப்படணும் ஒரு அறிக்கையாக விட்டுட்டு பார்ப்போம். நீங்கள் கொண்டு வரதுக்கு பிறகு அப்போ இதெல்லாம் கிடப்புல போட்டுட்டு நாங்கள் வந்து கோவில்பட்டியில் ஜெயிப்போம்னா என்னத்தை ஜெயிப்பீங்க? அதுதான். அது போக இது ஒரு காலேஜ் கொண்டு வந்தோம், ஸ்டே ஸ்டேடியம் கொண்டு வந்தோம், ரெண்டாவது வீட்டில் தண்ணி கொண்டு வந்தோம். முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வீடுகளுக்கும் கோவில்பட்டி நகரம் முழுவதும் இன்னைக்கு வீட்டுக்குள்ள திறந்து தண்ணி குடிக்காங்கன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவின் ஆட்சியோட சாதனை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ரோடு இன்னைக்கு கூட அந்த தெருக்குள்ள போயிட்டு வரோம். அவங்க அந்த ஆளுங்க சொல்றாங்க, அண்ணாச்சி உங்க வீடுல தான் நீங்க பூரா பேவர் பிளாக் போட்டீங்க, அது பிறகு கிடப்புல பெண்டிங் இருக்கிற ரோடுக்கு இன்னைக்கு என்கிட்ட வந்து படம் எடுத்துட்டு தான் இருக்காங்க மக்கள். எண்பது பர்சன்ட் சாலை டவுன் முழுசும் சாலை போட்டோம். அது போக இன்னைக்கு முனிசிபல் நகராட்சி ஆளுங்கட்சியை வந்தனால நிர்வாகம் மாறி போச்சு, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, உண்மைதான். ஆனா அந்த கட்டடம் யாரு? கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாயில நகராட்சிக்கு புதிய கட்டடம் கட்டப்பட்டது அதிமுக ஆட்சியில். பஸ் டிப்போ காலங்காலமா இருந்துச்சு, சுப்ரீம் கோர்ட்ல வாடகை இடத்துல இருந்துச்சு. அந்த இடத்துக்காரங்களுக்கும் நிர்வாகத்துக்கும் கோர்ட்ல இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கிடப்புல கிடந்ததுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கண்டு இதெல்லாம் நான் செஞ்சது எப்படின்னா, எம்எல்ஏ இருக்கும்போது அமைச்சராக முன்னாலே முதல் பிள்ளை அங்க இரண்டே கால் கோடி ரூபாயில நாலு ஏக்கர்ல போக்குவரத்து பணிமனை இன்னைக்கு அத்தனை பஸ் பிரச்சனை இல்லாம கோவில்பட்டி தொகுதி முழுசும் ஓடுதுன்னா அதுக்கு காரணம் கோவில்பட்டி பணிமனைக்கு நிரந்தர கட்டடம் கொடுத்தது அம்மாவின் ஆட்சி. அது போக ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு புது பில்டிங், ஆர்டிஓ ஆஃபீஸ் பிரித்து கொடுத்தது மட்டும் இல்லை, தொண்ணூத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவெண்ணோடு ஆர்டிஓ ஆஃபீஸ் புது DO office, மாவட்ட கல்வி வந்து வாடகை கட்டடத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு விஓசி காலேஜுக்குள்ள DO ஆஃபீஸுக்கு ஒரு கட்டடம். அதுக்கடுத்து கமர்ஷியல் டேக்ஸ் அந்த ஆஃபீஸுக்கு பில்டிங், தாலுகா ஆஃபீஸுக்கு தனி பில்டிங், யூனியன் ஆஃபீஸ் இன்னைக்கு நீங்கள் திறந்து வச்சீங்களா? திறப்புலாம் தான் ரிப்பன் மட்டும் தான் கட் பண்ணீங்க. அது படத்தில் சொன்ன மாதிரி அவர் மாப்பிள்ளை அவர் தான் போட்டுக்க சட்டை என் சட்டை அந்த மாதிரி அதை கொண்டு வந்தது, நிதி ஒதுக்குனது, அடிக்கல் நட்டினது நாங்கள். இது இது மட்டும் இல்லை, அண்ணா பஸ் ஸ்டாண்டு அஞ்சு கோடி ரூபாயில இந்த கட்டடம், சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் புதுசு, ஏக ஏக என்ன அரசு கட்டடம் இருந்துச்சு. கோவில்பட்டி மேற்கு போலீஸ் ஸ்டேஷன் காலகாலமாக வாடகை கட்டடத்தில் இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு. எங்கே நம்ம மெயின் ரோட்டில் அங்கே ராமசாமி பார்க் பக்கம் அதில் பிரச்சனை வந்தோடனே இப்போ சுகாநகர் கொண்டு போனாங்க. அது ஊருக்கு அவுட்டர் போச்சு. அப்போ கேட்டாங்க, அதை இன்னைக்கு ஒரு மைய பகுதியில் ஒரு லட்சுமி மில்லுக்கு தாண்டி கோட்டஸ்குள்ளே இன்னைக்கு மேற்கு காவல் நிலையம். எப்படி மகப்பேறு அதை எம்சிஹெச் புள்ளி பன்னெண்டு கோடி ரூபாயில், அதெல்லாம் நூறு கோடி ரூபாயில் அங்கே வந்துருச்சு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில்.
நாலு நாலு முத்து நாலு முத்து ஸ்டேஷன் நாலு நாலு முத்து ஸ்டேஷன்.
நான் நான்கு காவல் நிலையமும் அந்த குவார்டர்ஸும் அது வேறு. இன்னும் தொகுதி வர சொன்னால் எங்கே சார், நான் கோவில்பட்டி டவுனுக்கு மட்டும் சொல்கிறேன். நகரத்து நான் தானே பேசியிருக்கேன் கோவில்பட்டி தொகுதியை கைப்பற்றணும்னு. கைப்பற்றுவீங்க, கனவுல தான் நடக்கும். கோவில்பட்டி தொகுதி திமுக கைப்பற்றுவது என்பது கனவுல நடக்கக்கூடிய, கனவுல கூட அது நடக்காது. நீங்க கனவு காணலாம், அவ்வளவுதான். நான் சொல்ற கனவு கண்டு இந்த கனவு வந்து இருக்கிறத விட்டுறாதீங்க, இருக்கிறத கோட்டையை விட்டுறாதீங்க, அதான் நடக்க போகுது. ஏன்னா அங்க தூத்துக்குடி தொகுதிக்கும் இன்னைக்கு என்ன அதையும் சேர்த்து சொல்றேன். தூத்துக்குடி தொகுதியில் இந்த நம்ம பதினாறு டு இருபத்தி அண்ணன் எடப்பாடியார் வந்த பிறகு ஆயிரம் கோடி ரூபாயில ஸ்மார்ட் சிட்டி அன்னைக்கு பதினொன்று மாநகராட்சி கொடுத்ததுல தூத்துக்குடிக்கு நான் அமைச்சராக இருந்தேன். நான் தான் அத்தனை திட்டத்துக்கும் போய் அடிக்கல் நட்டினேன். இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் தான். இன்னைக்கு கோவில்பட்டியில் மேயர் வருங்க, யாரு அடுத்து திமுக நாதி இல்லை இல்லை நாதி எடுத்து போச்சு பாருங்க. இந்த அம்மா அமைச்சர், மாவட்ட செயலர், அந்த அம்மா தம்பி மேயர். இன்னைக்கு இது அவர் போய் எல்லாம் ரிப்பன் வட்டி எல்லாம் திறக்கீங்கல்ல, கட் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு பூரா அடிக்கல் நட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆயிரம் கோடி ரூபாய். ஆக நான்காவது ஓய்வு திட்டம் நீங்க குடிக்கிற தண்ணி வரைக்கும் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டியில் ஒவ்வொன்றா ரிப்பன் வண்டி திறந்துட்டு இருக்கீங்களா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து எல்லா பார்க்கு இருக்கு, எல்லா உடற்பயிற்சி மையம் எல்லாம் திறக்குன்னா அதை செஞ்சது அண்ணா திமுக. இதெல்லாம் வர்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருந்து நீங்க அங்க வெற்றி பெறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. முடியாது, அது கஷ்டம்தான். அதனால இப்படிலாம் பேசுறதுனால நம்ம ஆளுக்கு சோர்ந்து போகக்கூடாது. எதை குறி வைக்காங்களா, என்ன குறி? ஒரு குறியும் இங்க விடாது, குறி தவறதான் செய்யும். கோவில்பட்டியை பொறுத்தவரையில எந்த கட்சி குறி வைத்தாலும் மக்கள் குறி வைப்பது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேலதான். ரெட்டை இருந்தா அவங்களுக்கு புரிய இருக்கும், வாக்களிப்பார்கள் என்ற நிலை தான். ஏன்னா இது சொன்னா இன்னும் சொல்லிட்டே போகலாம். இன்னும் செஞ்ச சாதனைகள் கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு இன்னைக்கு வியாபாரிகளை போய் கேளுங்க, யார் வாங்கி கொடுத்தான்னு நம்ம ஆட்சியில் வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு அந்த தொழில் போற்றப்பட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி போகுது. தீப்பெட்டிக்கு பெரிய சவால், பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்துச்சு. நான் இன்னைக்கு அமைச்சராக இருந்தேன், இன்னும் அந்த துறை அமைச்சர் வேற இருந்தாலும் நான் சிறப்பு அனுமதி பெற்று முதலமைச்சர்கிட்ட எங்கள் பகுதியில் தொழில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்காங்க, தீப்பெட்டி தொழில் பாதிச்சுன்னா வாழ்வாதாரம் போயிடும்னு சொன்னால் என்ன செய்யணும் தம்பி, இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நான் போக முடியாது, இருந்தால் கூட நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்கிட்ட அவங்க தான் முடிவு பண்ணணும், அவங்ககிட்ட போய் கோரிக்கை வைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னா நீங்கள் போயிட்டு வா தம்பி, கூட்டு போனேன். தென்னிந்திய தீப்பெட்டி தொழிலதிபர்கள் அத்தனை பேரையும் கூட்டு போய் தமிழ்நாடு கவுன்சில் அமைச்சர்கள் அங்கே அதிகாரிகள் தங்கக்கூடிய இடத்துல அவங்கள தங்க வச்சு அந்த அம்மாட்ட அனுமதி வாங்கி போய் அரை மணி நேரம் பேசி அவங்ககிட்ட அந்த கோரிக்கை வச்ச பிறகு நாங்கள் கோரிக்கை வச்சு இருபதே நாளில் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி பன்னெண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுன்னா அதை ஜென்மத்துக்கு எதிர்காலத்தில் மறப்பாங்க எங்கள் கோவில்பட்டி மக்கள். நீங்கள் சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் பார்ப்போம். இன்னொரு கூட்டத்தில் இப்போ நான் சொல்கிறேன்ல, ஒரு ஈஸியாக அடிக்கிருக்கேன், இது ஓசோன் ரோடு போட்டது செஞ்சது அது வேற, சாதாரண பணிகள்லாம் சேர்த்து என்னைக்கு அதெல்லாம் சொன்னால் இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம கூட்டம் அது இல்லை, அது பொதுக்கூட்டத்தில் பேசிக்கணும். இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன களப்பணிகளை செய்யணுங்கிறத நம்ம பேசிக்கணும். நாங்கள் இதே கூட்டத்தின் வாயிலாக அதே மாதிரி இப்போ கயத்தாறு காலங்காலமாக ஒரு தாலுகா வேணும்னாங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு தாலுகா இருந்துச்சு, நம்ம தாலுகா நாலு லட்சம் பேருக்கு மேலே. இன்னைக்கு அங்கே ஒன்றரை லட்சம் பேருக்கு தாலுகா பிரிச்சு கொடுத்தாச்சு. கோவில்பட்டி கயத்தாறு தனி யூனியன் பண்ணி கோவில் கயத்தாறு யூனியன் ஆயிடுச்சுன்னா நம்ம கட்டணும். அங்கே கட்டவனுக்கு மணிமண்டபம் கட்டணும். கயத்தாருக்கு தாலுகா தனி தாலுகான்னு பிரிச்ச பிறகுதான் அவங்களுக்கு வேலை ஈஸியாக நடக்கு, நம்ம மக்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஒன்றரை லட்சம் பேருக்கு குறைஞ்சிருச்சுன்னா இங்கே உள்ள மக்களுக்கு எளிதாக அந்த பணி நிர்வாக வசதி. அதுக்காக தாலுகாவை பிரிச்சு கொடுத்தது அம்மா. தாலுகாவுக்கு நாலு கோடி ரூபாய் கட்டணம் கொடுத்தது அண்ணன் எடப்பாடி கயத்தாறு. அந்த கயத்தாறுல வந்து பேசுவோம். கழுகுமலைக்கு வரீங்களா? அங்கே சிற்ப கோயில் குடவரை கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு ஒரு கோடி ரூபாய் சிறப்பு நிதி வாங்கி கொடுத்து ஊர் பூரா பேவர் பிளாக் சாலை போட்டு அந்த கோயிலில் உலக பிரசித்தி கோயில் பெற்ற கோயில் சுற்றுலாத்தலமாக ஆக்கினது யாரு? புரட்சி தலைவர் அம்மா காலத்தில். தண்ணீர் பிரச்சனைக்கு அங்கே வாழ உள்ள அந்த அம்மாயில ஒன்றரை கோடி ரூபாயில ரெண்டு ரெண்டரை கோடி ரூபாயில ஒரு குளம் வெட்டி இன்னைக்கு இந்த தண்ணி இந்த கொண்டு வந்த தாமிரபரணி தண்ணியை ஒழுக்கமாக கொடுக்க முடியல. இந்த லட்சணத்துல தொகுதியை பிடிப்போம் ஒரு முறை பேச. ஏன்னா இப்போ இது நம்ம நேரம் இருக்கு, இது சாதாரணமாக நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு பேசுறாங்கன்னா ஏதோ வெற்றி பெறும் ஒரு மாயை உருவாக்க. அந்த மாயை என்பதை நான் மக்களிடம் எடுத்து செல்வாங்க. நான் மக்கள்கிட்ட நான் தேர்தல் வரும்போது நான் இனிமே பென்டிரைவாக இருந்தாலும் சரி, சிடியாக இருந்தாலும் சரி, நோட்டீஸாக இருந்தாலும் அடிச்சு கொடுத்துருவோம், அடிச்சிருவோம். நான் வேட்பாளர் இருக்கலாம், நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய யாராவது ஒரு வேட்பாளர் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை, கட்சி ஜெயிக்கணும். ஏன்னா இவ்வளவு பணிகளை செஞ்ச ஒரு தொகுதி தமிழ்நாட்டிலே குறிப்பிட்ட தொகுதியில் நம்ம கோவில்பட்டி தொகுதி. கிட்டத்தட்ட முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு முடிய இருபத்தொன்னு வரைக்கும் பத்து வருஷம் ஆளுங்கட்சியில் பார்த்தா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் நடைபெற்ற ஒரே தொகுதின்னா நம்ம கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி தான். அந்த அளவுக்கு அம்மாவும் வாரி கொடுத்தாங்க, அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல வாரி கொடுத்தாங்க, கேட்ட திட்டத்துக்கெல்லாம் கொடுத்தாங்க. அதனால இந்த திட்டம், இந்த திட்டத்திற்காக மக்கள் நமக்கு வர்ற தேர்தலில் இனி பத்து தேர்தல்னாலும் அதிமுக தான் கோவில்பட்டியில் ஜெயிக்கும். நம்ம தலைமுறை நாங்கள் கூட இருப்போம், இருக்க மாட்டோம். நானும் இருப்போம், அந்த அம்மா இருப்போம், அதெல்லாம் தெரியாது. அதுக்கெல்லாம் பிறகு அடுத்த தண்ணி இந்த நம்ம செஞ்ச சேவை, இந்த பணிகளுக்கு நாம் இதை மக்களிடம் தொடர்ந்து நாம் கொண்டு சேர்க்கின்ற நேரத்தில் நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக சொல்லியிருக்கேன். இனிமேல் இதில் என்ன பிரச்சனைனா, இந்த கா எப்பவுமே காண்டு போடுவோம், பிறகு கட்சி தேர்தல் வரும். கட்சி தேர்தல் நடக்கும்போது கிளை சேரம் வார்டு சேரம் நடக்கும்போது, ஆனால் இந்த வட்டம் அப்படி இருந்தால் அப்படி செய்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா நான் சொல்றேன், அன்னைக்கு எடப்பாடி நீங்கள் வந்தீங்கல்ல, அந்த கூட்டத்தில் என்ன என்ன சொன்னார்? பொதுச் செயலர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த உறுப்பினர் அட்டைகளை பொதுவாக போய்.